வயசுல பிள்ளை இருக்கா இங்க யாருக்காவது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க பிள்ளைலாம் நீங்க பேசுறதெல்லாம் நம்பல, கேட்கவே இல்லை. அது பதினேழுல இருந்து பத்தொன்பது வயசு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துறேன்னா அதுங்களுக்கு ஒரு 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 சூட்சுமம் இருக்கு. அதை சொல்லிடவா? சொல்லி கொடுத்தா முன்னால இருக்கிற ஆளை கிரிமினலாவே பார்ப்பீங்களே. என்ன சொல்லி கொடுத்துட்றேன். ஒரு அம்மா இங்க பாருடா, கரெக்டா போ, வண்டியை வந்து ஸ்லோவாக நாற்பதில் மட்டும்தான் ஓட்டணும், அப்பா வர்றதுக்குள்ள ஆறு மணிக்கு வந்துரு, அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டியிருக்குது, அங்கே பாப்பாவுக்கு பொண்ணு பார்க்க வராங்களா, நீ வந்துரு, வரும்போது அங்கே அங்கே ஸ்வீட் கடையில் சொல்லியிருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு வா, சொல்கிறது கேளு, கையில் ஐநூறுரூவா தான் வச்சு, இதெல்லாம் பேசும் அம்மா. சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா ஓகே ஓகே அப்படின்னும். இப்போ நான் கிளாஸில் திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் மூன்று பகுதிகளாக அது பிரிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அறத்துப்பாலில் இந்த பகுதி.